தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அறந்தாங்கி அடுத்த பெருங்காட்டில் மருத்துவ முகாம் அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் தொடங்கி வைத்தனர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர் மேக்ஸி விஷன் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பெருங்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஹரி விமலாதி ராஜன் தலைமை தாங்கினார். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தினையாக்குடி செந்தில்வேலன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் வீரசிவம் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். நிகழ்ச்சியில் அறந்தாங்கி முன்னாள் எம்எல்ஏ உதயம் சண்முகம், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் கலைமணி, அறந்தாங்கி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், ஒன்றிய திமுக செயலாளர்கள் பொன் கணேசன், சக்தி ராமசாமி, சீனியார் பொன்துரை, அறந்தாங்கி நகர செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், மாவட்ட துணை செயலாளர்கள் அடைக்கலம் ஸ்ரீதேவி அண்ணாதுரை, பொதுக்குழு உறுப்பினர் வீரையா, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர்கள் காஜா மைதீன், பழனிக்குமார், கார்த்திகா கோவிந்தராஜ், அறந்தாங்கி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அடைக்கலம், ஆலங்குடி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஜனத் தீபக் ஐஸ்வர்யா, திருமயம் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் பரிமளா, அறந்தாங்கி தொகுதியைச் சேர்ந்த ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் கார்த்திக், வினோதன், நைனா முகமது, முகமது பாரக், சந்திரசேகர், சுப்பையா பார்த்தசாரதி, திமுக நிர்வாகிகள் சிவசுப்பிரமணியன், வீரபாகு, பிரபு ராமன், அகிலன், சின்னகருப்பன், முகமது நலீம், பழனியப்பன், செல்வம், செந்தில்வேலன், நாகராஜன், துரைராஜ், நகர்மன்ற உறுப்பினர் துளசிராமன், பெருங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் மல்லிகா சதாசிவம், காங்கிரஸ் பிரமுகர்கள் சுப்பையா, சண்முகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முகாமில் சர்க்கரை, இருதயம், கண் உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்யப்பட்டன. 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது.
உள்ளனர். அதனால் அனைவர் பெயரையும் வரவேற்று அழைத்ததாக நினைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் சிவா என்ற வீரசிவம் சார்பாக
சிறப்புரையாற்ற தமிழ்நாடு பிற்போக்குவோர் நலத்துறை அமைச்சர், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் சிவ
வருங்கால தமிழகம் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மக்கள் பயன்படுகின்ற வகையில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாகவும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாகவும் நடைபெறுகின்ற மாபெரும் இந்த சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் கண் சிகிச்சை முகாம் இரண்டினையும் தலைமையேற்று இந்த விழாவினை தொடங்கி வைத்து விழா பேருரையாற்றியிருக்கின்ற மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மனிதநேய மாண்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு எஸ் ரகுபதி பிஎஸ்சி பிஎல் அவர்களே, இருக்கின்ற மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அருமை சகோதரர் ஹரி விமலாதிராஜன் அவர்களே, அறந்தாங்கி தொகுதியினுடைய தொகுதி பொறுப்பாளராக இந்த அனைத்து ஏற்பாடுகளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு 3 தினங்களுக்கு முன்பாக சுப்பிரமணியபுரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த பிறந்தநாள் விழாவை நலத்திட்ட உதவிகள் கழகத்துடைய இருவண்ண கொடிகள் ஏற்றி ஒரு மாநாடு போல் ஒரு கூட்டத்தினை நடத்தி காட்டியிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் பொன் கணேசன் அவர்களே, மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சக்தி ராமசாமி அவர்களே, இந்த தொகுதி முழுவதும் எல்லா இடத்திற்கும் சென்று இந்த மக்களோடு மக்களாக பணியாற்றக்கூடிய மரியாதைக்குரிய மணமேல்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் எஸ் எம் சீனியார் அவர்களே, நமது அறந்தாங்கி நகர செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, ஆவுடையார் கோயில் தெற்கொன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய பொன்துரை அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர்கள் ராமண்ணா பழனிக்குமார் அவர்களே, NKSM Raja Maideen அவர்களே, கார்த்திகா கோவிந்தராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய நமது ஊராட்சி மன்ற தலைவர் மல்லிகா அவர்களே, சிவசுப்பிரமணியன் அவர்களே, வீரபாகு அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் பெருங்காடு சுப்பையா அவர்களே, கேவிஆர் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாரிமுத்து அவர்களே, மற்றும் நான் சங்க நல்ல கூத்தன் அவர்களே, நாட்டுமங்கலம் மெய்யநாதன் அவர்களே, நமது சங்கர் கூத்தக்குடி சங்கர் அவர்களே, மக்களுக்கு மருத்துவ சேவை கிடைக்கின்ற வகையில் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப அணி ஏற்பாடு செய்திருக்கிறது. இதைத்தான் நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் நாம் எந்த விழா எடுத்தாலும் எந்த நிகழ்வு நடத்தாலும் அது அத்தனையும் மக்களுக்கு பயன்படக்கூடிய நலத்திட்டங்களாக பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான பணிகளைத்தான் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நமது முதலமைச்சர் வழிகாட்டுதலில் நமது துணை முதலமைச்சர் பிறந்த நாள் விழாவை இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட எளியோர் எழுச்சி நாளாக நமது இளைஞர் இளம் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுகின்ற பொழுது பல லட்சக்கணக்கான மக்களுக்கான அவர்களுக்கு கிடைக்காத அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கின்ற ஒரு விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற இந்த 4 ஆண்டு காலத்தில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். இந்த அறந்தாங்கி பகுதி மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் புதுக்கோட்டை தலைமை மருத்துவமனை, அரசு தலைமை மருத்துவமனை இருந்தது. அந்த அரசு தலைமை மருத்துவமனை நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய மருத்துவக் கல்லூரி வந்தவுடன் அந்த தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியோடு இணைக்கப்பட்டது. 3 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த அரசு தலைமை மருத்துவமனை அடுத்து எங்க கொடுக்கிறாங்கன்னா நமது அறந்தாங்கி நகரத்தில் இருக்கின்ற அறிஞர் அண்ணா மருத்துவமனைக்கு தான் அந்த தகுதி இருந்தது. இந்த மாவட்டத்தை சார்ந்தவர் தான் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக அதிமுக ஆட்சியில் இருந்தார். ஆனால் அவருக்கு மனசே வரல. மீண்டும் திமுக நம்ம தலைவர் உங்கள் பேராதரவோடு தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் நமது மாண்புமிகு நமது சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் நானும் இணைந்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களிடத்தில் சொல்லி, நான் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் திருமயத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கல, நான் ஆலங்குடி கொண்டு போகணும்னு கேட்கல. முக்கியமான இந்த நிகழ்வை பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா மருத்துவமனையை தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தந்தவர் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி தரம் உயர்த்தப்பட்ட அந்த அறிஞர் அண்ணா மருத்துவமனைக்கு நமது முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி மணமேல்குடி, ஆவுடையார் கோயில் இப்படி பல்வேறு பகுதிகளிலிருந்து மருத்துவ சிகிச்சை பெறணும்னா ஒன்று புதுக்கோட்டை போகணும், இல்லாட்டி திருச்சி போகணும், இல்லாட்டி தஞ்சாவூர் போகணும். கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் பயணம் செய்தால்தான் அந்த மருத்துவமனையை போய் சென்றடைய முடியும் என்கின்ற அடிப்படையில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறந்தாங்கிலே உங்க பகுதி, இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நல்ல சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 46 கோடி ரூபாயிலேயே நம் முதலமைச்சர் அவர்கள் 6 அடுக்கு கொண்ட அரசு மருத்துவமனையை தந்தவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படி பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கின்ற நம் முதலமைச்சர் அவர்கள் அறந்தாங்கி நகரில் பேருந்து நிலையம் என்று எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம் தமிழக முதலமைச்சருடைய ஆட்சியுடைய மருத்துவ திட்டங்கள், மக்கள் அதாவது மக்களை தேடி மருத்துவம், 2 கோடி பயனாளிகளுக்கு நேரடியாக மருந்து மாத்திரை நாம கொண்டு கொடுக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை தான் நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த மருத்துவ முகாம் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பணி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கழகத்துடைய மூத்த நிர்வாகிகள், மரியாதைக்குரிய அண்ணன் மிசா ராமநாதன் அவர்களையும் இந்த விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ.
தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பிலே நடைபெறுகின்ற இந்த சிறப்பு மருத்துவ முகாம் நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பான வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பிற்பட்டோர் நலத்துறையினுடைய அமைச்சர் அன்பு சகோதரர் மாண்புமிகு சிவவி மெய்யநாதன் அவர்களே, பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழகம் எங்கும் இன்றைக்கு எளியோர் எழுச்சி நாளாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பல்வேறு அணிகளும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழகங்களும் நகர கழகங்களும் பேரூர் கழகங்களும் நடத்தி கொண்டிருக்கின்றன. அதிலே தகவல் தொழில்நுட்ப அணி இன்றைக்கு நம்முடைய மீனாட்சி மருத்துவமனையோடு இணைந்து இங்கே ஒரு சிறப்பு மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக தலைவர் கலைஞர் 2006 2011 இருந்த பொழுது தமிழகத்திலே கிராம பகுதியிலே வசிக்கின்ற மக்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள அவர்கள் வாய்ப்பு இல்லாமல் இருந்த நேரத்திலே நோய் முற்றி அவர்கள் மருத்துவமனைக்கு வந்து அதனாலே தங்கள் உயிரை பறிகொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் வருமுன் காப்போம் திட்டம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன் மூலமாக தமிழகத்தினுடைய கிராம பகுதியிலே வசிக்கின்ற மக்கள் தங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கிறதா என்பதை முன்னரே கண்டறிந்து கொள்கின்ற வாய்ப்பை முதன் முதலாக இந்தியாவிலேயே உருவாக்கி தந்தவர் தலைவர் கலைஞர். ஆட்சியிலே அந்த வருமுன் காப்போம் திட்டம் இன்றைக்கு அரசின் சார்பிலே நடத்தப்படுகிறது. ஆனால் அதே நேரத்திலே அரசு மட்டும் அத்தனை இடங்களிலேயும் சென்று முகாம்களை நடத்திவிட முடியாது என்பதாலே இன்றைக்கு இயக்கத்தினுடைய பல்வேறு அமைப்புகள் அங்கங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுடைய துணைகளோடு இன்றைக்கு இணைந்து இன்றைக்கு வருமுன் காப்போம் என்ற அந்த திட்டத்தை தங்களுடைய சொந்த முயற்சியாலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது நோய் இருந்தால் அதை கண்டறிந்து கொள்கிற வாய்ப்பை உருவாக்கி தருகிற இடம்தான் இந்த இடம் தருவத இது அவர்களுக்கான பரிசோதனை செய்கின்ற இடமாக இது அமைந்திருக்கிறது என்பதை கிராம மக்கள் புரிந்து கொண்டு இந்த முகாம்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். யார் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அது எல்லோருக்கும் தெரியும். நமக்கு நோய் வரக்கூடாது, அது நாம் எல்லோருடைய பிரார்த்தனை.
ஆனால் வந்துவிட்டால் என்ன செய்வது? வைத்தியம் பார்க்க வேண்டும். அதனால் வருமுன் காப்பதற்கான வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதுதான் நமக்கு ஏதாவது நோய் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆன வசதி. அந்த வசதியை உருவாக்கி தந்திருப்பவர் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அவருடைய ஆணைப்படி நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தகவல் தொழில்நுட்ப அணியுடைய சார்பிலே மிகச் சிறப்பாக இந்த மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம் நடைபெறுகிறது. இதிலே பொதுமக்கள் கலந்து கொண்டு பங்கேற்று தங்களுக்கான வாய்ப்புகள் ஏதாவது நோய் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அவர் பயன்படுத்திக் கொண்டு நோயின்றி அவர்கள் வாழ வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆரோக்கியமான தமிழகம், அதுதான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய லட்சியம். அதை அடைய நாம் நிச்சயமாக எல்லோரும் பாடுபடுவோம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முயற்சி எடுத்துக்கொண்ட தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய அத்தனை பேரையும் பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ வந்துருங்க, இறங்கி. அம்மா இங்கே பாரும்மா.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா, பாருங்கண்ணா.
ஐடி டீம் தெரியுதா?
ஆ தெரியுதுண்ணே. எங்க நீங்க உள்ள வாங்க.
செந்தில் இங்கே பாருங்க.
இப்போ தலைங்க. ரைட்.